அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ரியாத்தில் இருக்கோம். ரியாத்தில் ஹோட்டலில் தங்கியிருக்கோம். அந்த ரூம் டூர் தான் இப்போ பார்க்க போகிறோம். பெட்டெல்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. பில்லோஸ் நல்லா நீட்டாக இருக்குது. அயன் பாக்ஸ் பாருங்களேன், கபோர்டில் அயன் பாக்ஸ் பாருங்களேன். அயன் பண்ணுறதுக்கான டேபிள், ரூமில் வந்து டிவி, டேபிள்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் நம்ம பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுறாங்க யூஸ் அண்ட் த்ரோ செப்பலும் இருக்குது. நல்லா சா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எடுத்தே காமிக்கிறேன் பாருங்களேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். இங்கே கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சனில் பாருங்கள், ஒவ்வொரு பிளேஸாக தனித்தனியாக ஸ்போக்கு, ஸ்பூனு, கத்தி எல்லாம் வச்சுருக்காங்க. எத்தனை கபோர்ட்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். வாஷ் பேசன் கழுவிட்டு வா தண்ணி வ வடிகிறதுக்கான தனியாக ஒரு இது. செகண்டில் வந்து காய் எண்ணெய் இருக்கிற பிளேட் இருக்குது. பிளேட் அண்ட் கப்பு. இது வாஷ் பேசன் போகிறதுக்கான குழாய், அதை அழகாக நீட்டாக மூடி வச்சிட்டாங்க கபோர்டாக்கி. இங்கேயும் கபோர்டு, அது மைக்ரோவன், அதுக்கு கீழேயும் ஒரு கபோர்டு, கீழேயும் ஒரு கபோர்டு இருக்குது. அந்த மைக்ரோவன் அந்த சைட்லேயும் ஒரு கபோர்டு இருக்குது. கரண்டி க கரண்டி வைக்கிறதுக்காக ஒரு இந்த வச்சுருக்காங்க, ஹோல்டர் வச்சுருக்காங்க. அடுப்பு, மேலே சிம்னி. நம்ம கிச்சனுக்கு தேவை நம்ம திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு நிறையா கபோர்டு வச்சுருக்கோம்ல, அதே மாதிரி இங்கேயும் ஹோட்டலில் அவ்வளோ வைக்கிறதுக்கான கபோர்ட்ஸ்லாம் இருக்குது. மேலே தண்ணி பிடிக்கிறதுக்கான ஜக்கு, வாஷ் பேசன். அங்கே பாருங்கள், water cup and saucer, heat பண்ணுறதுக்கான ஹீட் கப்பு இருக்குது. இது ஃப்ரிட்ஜுக்கே ஒரு க கபோர்டு பண்ணி ஃப்ரிட்ஜாகவே உள்ளுக்குள்ளே வச்சுருக்காங்க. அதுக்கு மேலேயே ஒரு கபோர்டு, ஒரு லாக் லாக் கபோர்டு வச்சுருக்காங்க. வேறு ஃப்ரிட்ஜு, டபுள் டோர் ஃப்ரிட்ஜுங்க.
மேலே சொன்னேன்ல, மேலே ஒரு கபோர்டு இருக்குன்னு சொன்னேன்ல, ஃப்ரிட்ஜுக்கு மேலே கபோர்டு பண்ணியே ஃப்ரிட்ஜை வச்சுருக்காங்க. உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே செட் பண்ணிக்கிறாங்க. அந்த ஃபுல் கிச்சனில் இருக்கிற அந்த கபோர்டு கலர்லேயே எல்லாமே இருக்கிறதுக்காக அது மாதிரி பண்ணியிருக்காங்க. பாருங்கள், லாக் பண்ணி காமிக்கிறேன். கீழேயும் ஒரு லாக். நல்லா இருக்குல்ல, எல்லாமே நீட்டாக இருக்குது. விண்டோ இப்படி திறக்கிற மாதிரி விண்டோ டஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோதான். ஃப்ரீ கிச்சன், பாத்ரூம் நீட்டாக இருக்குது. வெளியில் போகிறக்கான கதவு வெளியில் இருக்குது. வெளியில் தான், ரூமை விட்டு வெளியில். ரூமை பற்றி சொல்லுங்களேன். இது பெரிய ரூமு, ஒரு கிச்சனு, வந்து ஹாலு, டைனிங் டேபிள், ரெண்டு ஃபேமிலி இருக்கிற மாதிரி ரெண்டு ரூம் இருக்குது. ரெண்டு ஃபேமிலி இருந்துக்கலாமா? பாருங்கள், ஹாலு. ரூம்லேயும் டிவி வச்சுருக்காங்க, ஹால்லேயும் பெரிய டிவி. ஒரு வீடு எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது. சொன்னேன்னா பாருங்கள், பெரிய டிவி. ஒன்று ரூமு, டபுள் பெட் இருக்குது. இது அங்கே இருக்கிற ஃபேமஸானது. அதே ஷேப்பில் ஒரு பில்டிங் இருக்கிற மாதிரியே இது மாதிரி கிங் கிங் டவர் அந்த ஷேப் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? மேலே இருக்கிற மாதிரியே எல்லா புல்லுலேயும் இருக்கும் பாருங்கள். இது வெளியில், அதுக்கு வெளியில்.